ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். பத்தே நாளில் உங்கள் முடி, அதாவது வெள்ளை முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு மாற்றி தர மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணியிருக்கோம். கருஞ்சீரகத்தை இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியெல்லாம் கருமையாக மாறுறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அந்தளவுக்கு நல்ல சூப்பரான ரிசல்ட் தரும். வாங்க, இந்த ஹேர் டை ஆயிலை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இது கூட என்ன ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்து இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக ஒரு பாத்திரத்தை நீங்கள் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இரும்பு கடாய் கொஞ்சம் சூடான உடனே நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் தாங்க சேர்க்க போகிறோம். அடுத்து வந்து இது கூடவே வந்து நான் எள்ளு சேர்க்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ கருஞ்சீரகம் எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம கருப்பு எள்ளு எடுத்துக்கலாம். கருஞ்சீரக ஹேர் டை ஆயிலுக்கு இந்த மாதிரி எள்ளும் கருஞ்சீரகத்தையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஆயில் அந்த அளவுக்கு நல்ல ஒரு கருமையாக வரும் நமக்கு. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எள்ளு வந்து ரொம்ப பொரிய ஆரம்பிக்கும், பட படப்படன்னு தெரிக்குங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போ அப்படின்னா கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கட்டும். நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொரிய ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் வெடிக்கட்டும். இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். ஏன்னா நீங்கள் ஓப்பனாக வச்சிருந்தீங்கன்னா எல்லாமே வெளியில வந்துடும். ஏன்னா எள்ளு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால வெறும் கருஞ்சீரகம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எள்ளு சேர்க்கும்பொழுது இந்த மாதிரி ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. எப்படி எல்லாம் பொரிஞ்சிருச்சு பாருங்க. நல்லா பொரிஞ்சு அப்படியே உள்ளேயே விழுந்துரும் உங்களுக்கு. இதை நீங்கள் ஓப்பனாக வச்சிருந்தோம்னா எல்லாம் வெளியில தெரிச்சிடும். நல்லா பிளாக் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் என்ன கலர்ல இருக்கோ அதே மாதிரி எள்ளையும் நல்லா வந்து கருப்பாக மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம்.
நம்ம மூடி வச்சதுனால ஒன்று கூட வெளியில தெறிக்கல பாருங்க, எல்லாமே அப்படியே உள்ளே விழுந்துருச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கருஞ்சீரக ஹேர் டை ஆயிலை வந்து ரெடி பண்ணி பாருங்க, நல்லா உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். அதேமாதிரி உங்கள் முடி வந்து வளர்றது வந்து ஒரு பத்து நாள்லேயே அவ்வளோ ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். நல்ல முடி வளரும், நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். அவ்வளோ நல்லா சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா இதுல இருந்து ஆயில் பிரியணும், அந்த அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். நமக்கு நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியும், ஒரு ஆயில் இருக்கிற மாதிரியே நமக்கு தெரியும். அந்த மாதிரி வர வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. லைட்டாக ஆயில் வர மாதிரி இருக்குது பாருங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்ல பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே இதை ஆறட்டும் கொஞ்சம். இப்போ நம்ம இந்த எள்ளையும் கருஞ்சீரகத்தையும் ஒரு தட்டில் கொட்டி விட்டுட்டோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நாம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலையை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எந்த ஈரமும் இருக்கக்கூடாது. நல்லா இறுக்கி பிடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அடுத்து நாம இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து ஒரு பத்து மிளகு எடுத்துக்கலாம். இந்த மிளகு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு தலையில வந்து அரிப்பு பிரச்சனைலாம் இருக்கும், அதெல்லாம் க்யூர் பண்ணிடும் இந்த மாதிரி மிளகு சேர்க்கறதுனால. மிளகு சேர்த்துருக்கோம். வெந்தயம் வந்து நல்லா நம்ம முடியை வந்து நல்லா பளபளன்னு ஷைனிங்காக வச்சுக்கும், நல்லா ஹேர் க்ரோத்தை கொடுக்கும், நல்லா வந்து கருமையாக வளர வைக்கிறதுக்கு நம்ம இந்த கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதெல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த கருஞ்சீரகத்தையும் எள்ளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஃபைன் பவுடர் அரைக்க வேண்டாம், ஏன்னா நம்ம ஆயில் ரெடி பண்ண போகிறோம் இல்லையா, அதனால இந்த மாதிரி கொர கொரன்னு கையில் தொட்ட பாருங்க எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்படி உதிரியாக இருக்கணும் நமக்கு.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இரும்பு கடாய் வந்து பயன்படுத்துங்க. வேறு எதுலேயும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ இந்த ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நான் இந்த கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் ஒரு ஐம்பது மில்லி மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கோகோனட் ஆயிலை இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பொடியுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். பொடியை ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கொதி வரணும். ஆனில் வச்சிட்டிங்கன்னா பொங்கி அப்படியே கீழே ஊற்றிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. குறைச்சே அனலை வச்சு இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு அரிப்பு தொல்லை, ஒரு சிலருக்கு வந்து ஒரு மாதிரி தலையில் ஊறல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம இதில் மிளகு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கருஞ்சீரகம் மட்டும் நம்ம போட்டு ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எள்ளும் சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். முடியெல்லாம் உங்களுக்கு அங்கங்கே கொட்டி வழுக்க வழுக்கையாக இருந்தால் கூட அந்த இடத்துல கூட நல்லா வந்து முடியை வந்து வளர வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை ஆயில் தான் இது. முக்கியமாக உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. இதை வந்து தொடர்ந்து ஒரு வாரம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் டோட்டல் ஹேரும் நல்லா சேஞ்ச் ஆயிரும். தேய்ச்ச உடனே பிளாக் ஆயிரும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இதை வந்து ஒரு வாரம் தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நல்லா வந்து கருமை நிறத்துக்கு மாறிடும் உங்கள் முடி. இப்போ பாருங்க, நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இந்த நுரையெல்லாம் அடங்குற ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நீங்கள் அயன் கடாயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால தான் உங்கள் அந்த ஆயில் வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வேறு ஏதாவது பாத்திரத்தில் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அயன் சத்து கிடைக்காம போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கணும். ரொம்ப ஓவராக பொடியாகவும் இருக்கக்கூடாது, முழுசு முழுசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொர கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்துக்கணும்.
நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. உங்களுக்கு நுரையும் அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா உங்களுக்கு திக்காக தெரியும் ஆயில். நான் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு வந்து இந்த ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டாக நம்ம அளவுகளில் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் ரிசல்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே விட்டுடலாம், ஆறட்டும் நல்லா. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடை ஒன்று வச்சு வடிகட்டிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், அது அடியில் எல்லாமே தங்கிருச்சு. ஆயில் மட்டும் தனியாக வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் இன்னும் கொஞ்சம் வடித்து எடுக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த இரும்பு கடாயில் இருக்கிற சக்கைகளையும் நம்ம எடுத்து கொஞ்சம் வடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா எல்லாம் நல்லா வடிஞ்சிரும். இதை நீங்கள் ஓவர் நைட் கூட தாராளமாக வச்சுட்டு அடுத்த நாள் கூட நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வடிஞ்சிருச்சு. ஹேர் பேக் ஏதாவது போட்டிங்கன்னா அதில் வந்து இதை வேஸ்ட் பண்ண வேணாம். ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஹேர் பேக் போடும்பொழுது இந்த சக்கைகளை அதிலேயே போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லது உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு. பாருங்கள், சூப்பராக நமக்கு ஹேர் டை ஆயில் கிடச்சிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. செம்மையான கருஞ்சீரக ஆயில் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம முடியை நல்லா வளர வைக்கிறதுக்கும் நல்லா கரு கருன்னு மாற்றுறதுக்கும் இந்த கருஞ்சீரக ஆயில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஒரு வாரம் மட்டும் இதை கண்டினியூஸாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். இதை வந்து நார்மலாக எப்படியும் ஆயில் வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுவீங்களா அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதும். எப்பொழுதும் போல் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையான ஆயில். இதை வந்து ஒரு டப்பியில் போட்டு, அதாவது ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ கெட்டு போகாது உங்களுக்கு. எப்பயுமே ஆயிலை வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. நிறைய ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பாட்டிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ரெடி பண்ணும்பொழுது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குன்ட்டு, மை மாதிரி இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா பிடிக்குது. அப்படி இதே மாதிரி நம்ம முடியிலையும் பிடிக்குங்க. பாருங்க, உங்கள் முடியை அப்படியே வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக்கிடும். அவ்வளோ சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இது. இப்போ என்னுடைய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது, எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுட்டு.
இப்போ நாம் இந்த ஹேர் டை ஆயிலை அப்ளை பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி வகுடெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து அங்கங்கே நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ண உடனே என் முடியில் பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலரில் தெரியுது. நார்மலாக நம்ம வெள்ளை முடியில் அப்ளை பண்ணும்பொழுது நல்ல ஒரு கலர் சேஞ்ச் தெரியும். இதுவே கருமையான முடியில் அப்ளை பண்ணும்பொழுது இன்னும் நல்லா பிளாக்காக தெரியும் உங்கள் ஹேரு. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஆயில் வந்து. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு முறையாவது உங்கள் ஹேரில் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். பத்தே நாளில் உங்கள் முடி, அதாவது வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக டோட்டலாக சேஞ்ச் ஆயிருங்க. அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுக்கணும். முக்கியமாக இந்த மசாஜ் கொடுக்கும் பொழுது நல்லா வந்து ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ப்ளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கிறதுனால உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு வளர வைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.